குதிக்கிறது குதிக்கிறது. நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
அத்தை, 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 என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க அத்தை? குதிக்கணுமா? இதுல குதிக்கணுமா? சரி, டைம் ஒன்பது ஆச்சு. முதல்ல சாப்பிட்டுக்குவீங்க, வாங்க சாப்பிட்டு விளையாடலாம். ம், சாப்பிட்டு விளையாடலாம். உக்காருங்க, இங்கே உக்காருங்க, இங்கே உக்காருங்க. சரிங்க, வெயில் எழுங்க, அங்க உக்காந்துக்கலாம். வெயில் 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 அத்தை, வெயில். சரி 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 ம், சரி சரி, இங்கே உக்காந்துக்கோங்க. ம், இங்கே உக்காந்துக்கோங்க, உக்காருங்க. நான் சோறு ஏற்றணும். ம், சரி, இருங்க வரேன், இருங்க வரேன், இருங்க. கால் மேல போட்டு போறீங்க அத்தை. சரி, சாப்பிட்டுக்கலாமா? ம், இந்தாங்க. எது கல்றீங்க? சாப்பிட்டுக்கோங்க, அப்புறம் விளையாடலாம். சாப்பிட்டுக்கோங்க, அப்புறம் விளையாடலாம். ம், சரி. ம். ஏன் ஏன் கீரை குழம்பு நல்லா தாங்குது, கீரை குழம்பு நல்லா தாங்குது அத்தை. சாப்பிட்டுக்கோங்க கொஞ்சம், ஒரு நாலு வயனா சாப்பிட்டா தானே. ம், வண்டி ஓட்டலாமா? சரி, சாப்பிட்டுக்குனாதான் சாப்பிட்டுக்குனாதான் வண்டி ஓட்டுறது, சரியா? ம், நல்ல பிள்ளையா சாப்பிட்டுக்கணும். ஆ, இதை சாப்பிட்டுக்குனா வண்டி ஓட்டலாம் நாம. ஆ, அப்படி ஓட்டலாமா வண்டி? ம், சரி. ம், சரி சரி, இருங்க இருங்க. ம், சரி சரி சரி. ஒரு அடி இங்க வச்சுட்டு சொன்னீங்க. ஏன் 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 தண்ணி வேணுமா? சரி சரி சரி, இத ம் சரி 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 சரி. ஆ ம் சரி. இது மட்டும் ஒரு வாய் வாங்கிக்கோங்க. இது மட்டும் ஒரு வாய், இது மட்டும் ஒரு வாய். சரி, நம்ம விளையாடலாம் விளையாடலாம். இது ஒரே வாய். இங்க பாருங்க, ஆயி போச்சு ஆயி போச்சு. இது ஒரே வாய். நாலு வாய் என்ன சாப்பிட்டா தானே மாத்திரை போடுறதுக்கு. ம் அவ்வளோதான், ஆயி போச்சு ஆயி போச்சு ஆயி போச்சு. ம் சரி, அவ்வளோதான். நம்ம விளையாடலாமா இப்போ? ம் நம்ம விளையாடலாம். ம் சரி, பார்த்து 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 பார்த்து. இங்க வாங்க இங்க வாங்க. பொட்டு கூட கீழே வந்துருச்சு. தண்ணி குடிச்சுக்கோங்க. போதுமா? சரி. ம் சரி. அத்தை எங்க போயிட்டீங்க? அங்க சந்துல உக்காந்துக்கிறீங்க, ஏதாவது இருக்கு போத அத்தை. வாங்க அத்தை, என்ன வாங்க, தலைவாரின்னு விளையாடலாம். நம்ம தலைவாரின்னு விளையாடலாம். ஓ சரி, உக்காரு. இங்க இங்கதான் நனல், அங்க வெயில். தலை வாரிக்கலாம். சரி, ஆட்டக்கூடாது தலைய. ஆட்டக்கூடாதுன்னா ஆட்டினா எப்படி? ஐயோ அத்தை, நம்ம விளையாடலாம் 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 விளையாடலாம். சரி சரி, அவ்வளவுதான். இப்ப விளையாடுறத நம்ம வேலை. அவ்வளவுதான், ஆயிப்போச்சு ஆயிப்போச்சு ஆயிப்போச்சு. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். ம் சரி சரி, அவ்வளவுதான். விளையாடலாமா? ம் இந்த பொட்டு கீழே வந்துட்டு இருந்துச்சே. ஆ விளையாடலாம்.
அது வேணாம், சைக்கிள் அது வேணாம், அது ஜீப்பு உடஞ்சிடும். சரி சரி சரி, பால் விளையாடலாமா? ஆ, சைக்கிள்லையா? ஐயோ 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 ஐயோ, சைக்கிள்ல விளையாட முடியாது, உளுந்துருவீங்க உளுந்துருவீங்க, சைக்கிள் உளுந்துருவீங்க அத்தை, சைக்கிள் உளுந்துருவீங்க அத்தை, உளுந்துருவீங்க, வேணாம். ம் ம் சரி சரி ம் சரி. ஏன் ஏன் ஏன்? ஐயோ, சைக்கிள் உக்கார முடியாது அப்பா, சைக்கிள்ல உக்கார முடியாது. சரி, நம்ம பால் பால் விளையாடலாமா? பால். சரி, நம்ம பால் விளையாடலாமா? பால் விளையாடலாமா? ம் ம் சரி சரி. இப்போ
அம்மா என்னம்மா அவன் ரம்யா சத்தம் சத்தம் வந்து இருந்துச்சு வீட்டில்.
அது ஒன்றும் இல்லைப்பா, இந்த பக்கம் இருக்குப்பா. அது ஒன்றும் இல்லைப்பா, எப்பவும் போலதான் அத்தை அடம்பிடிச்சாங்க சாப்பிட்றதுக்கு, தலைவாரிக்கிறதுக்கு எல்லாம்.
ம்.
அவங்கள சமாதானப்படுத்தி சாப்பிட வச்ச வேற ஒண்ணும்.
காலையில் காலையிலே இப்படி இருந்தா எப்படி? பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகணும், வேலையெல்லாம் பார்க்கணும். இவ்வளோ இப்படி அடம் பிடிச்சின்னு இருந்தா எப்படிம்மா?
அதுக்கு என்னப்பா பண்றது? அதுக்கு என்ன பண்றது?
பார்த்துங்க, மனநல காப்பகம் எதான அதில் இருந்தால் கிட்ட ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அதில் விட்டுருமா, எல்லாம் நல்லா பாதுகாக்கிறாங்க.
இல்லப்பா, எப்படி அப்படி விட முடியும்? பெத்த அம்மா வந்தா நான் அப்படி விட்டுருவனா? கூடவே வச்சு என்ன பண்ணாலும் பாத்துக்குவேன்ல. அது மாமியாருன்றதுனால தான் நீங்க அப்படி சொல்றீங்க. மாமியாரையும் நம்ம அம்மாவா பாக்கணும்பா. அவங்க
கரெக்டு தான். யாராக இருந்தால் என்ன, நல்லா கவனிக்கிறாங்க கா காப்பகத்துக்கெல்லாம் அப்படி பார்த்து அனுப்புமா.
ஆஹ் இல்ல வீட்டுக்கு பெரியவங்க இன்னும் இவங்க தாங்கிறாங்க. எனக்கும் ஒரு தைரியம். வீட்டுக்காரரும் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டாங்கல்ல, நான் ஒண்டியா எப்படி வச்சுன்னுப்பேன்? அதனால இவங்க மனநலம் கொ- சரியில்லாம இருந்தாலும் பெரியவங்க இருக்கிறாங்கன்னு எனக்கு ஒரு தைரியம்பா. அதனால கூடவே வச்சு என் குழந்தைங்களோட குழந்தையா அவங்களையும் பாத்துக்கிறேன்பா, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
இரு பாரும்மா, அப்படி ஏதோ பா பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணுமா, என்ன பண்ணுறது?
ம் ம் பாத்துக்கிறேம்மா. எனக்கு பாத்துக்கிறதுல எந்த ஒரு கவலையும் இல்ல.
ம்.
ஏன்னா நம்ம மாமியாரா பார்க்க கூடாது, அம்மாவா பார்த்துதான் நான் இப்ப எல்லாத்தையுமே செஞ்சுன்னுக்கிறேம்மா.
சரிம்மா, எல்லாம் எங்கே போயிட்டாங்கம்மா?
அவங்க க- உழல் புடுங்க போய்க்கிறாங்கப்பா.
சரி பாரும்மா.
ஆ போகணும், இப்பயே ரெடி ஆகி போகணும். நான் கிளம்புறேன்.
சரி பாரும்மா பார்த்து.
ஆ சரிப்பா.